දැන් මට Ranil Wickramasinghe කියන්නේ රෝගියෙක් පමණයි. ඒ රෝගියාව රැක බලාගෙන ඔහුට උපරිම සේවය දෙන එක තමයි මම කරලා තියෙන්නේ. හොරාද, එල් ටී ටී කාරයාද, ප්‍රභාකරන්ද, ඒ ඒ මුකුත් වැඩක් නෑ මට. මට පෙරත් කරා. ගුටි කාලා එන ගෝල් ෆේස් වලින් ඔක්කොමටත් අපි කරා. ඉතින් ඒ
கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் ருக்ஷான் வெல்லன இவர் தான் பாத்தீங்களா அந்த Ranil Wickremesinghe அவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை அளிக்குன்னு சொல்லிட்டு அந்த பணிப்பாளர் நாயகம் என்ற ரீதியில வந்து பல முடிவுகள் வந்து எடுப்பாரு. எனவே அவருக்கு இப்பொழுது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக பிரதி சுகாதார அமைச்சர் அறிவித்திருப்பதாக இப்போது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. ஏன் அவருக்கு வந்து சிகிச்சை அளித்தார் என்பது காரணம் கிடையாது. ஆனால் என்னென்ன காரணங்கள் நிமித்தம் அவருக்கு எதிராக இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப் போகின்றது அப்படின்றத பார்க்க போகின்றோம். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைய தினம் வந்து எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கூடிய ஒரு கூட்டத்துல பாராளுமன்றத்துல வந்து கலந்து கொண்டிருக்கிறாரு. இதன் போது குறிப்பா பாத்தீங்கன்னா இப்பொழுது வந்து ஜனநாயகத்திற்கு எதிராக வந்து இப்பொழுது அரசாங்கம் வந்து ஈடுபடுவதாகவும், எனவே அதனை காப்பாற்றுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைகின்றோம் என்பதாக எதிர்க்கட்சிகள் நிறைய பேர் வந்து ஒன்றாக கூடியிருக்கிறார்கள். அப்படியான ஒரு கூட்டம் இன்றைய தினம் பாராளுமன்ற அலுவலகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் வந்து கூடியது. இந்த கூட்டத்துல இவரும் கலந்து கொண்டிருக்கிறாரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வெகு விரைவில் வந்து மலையக மக்களுக்கு அரசியல் ரீதியான நான் செயற்பாடுகளை ஈடுபட போறேன், மலையகத்திற்கு பயணம் செய்ய போறேன் என்பதாகவும் சொல்லியிருக்காரு. அப்படியான விஷயங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. நேற்று தினம் மிக முக்கியமான ஒரு சம்பவம் இலங்கையில் வந்து நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இலங்கையினுடைய பிக்குகள், அதாவது பௌத்த பிக்குகளுடைய தேசிய மாநாடு வந்து நடைபெற்றது. அந்த மாநாட்டில் வந்து மிக முக்கியமான அதிதியாக கலந்து கொண்டிருந்தார் ஜனாதிபதி anurakumara dissanayaka அவர்கள். அவர்கள் மத்தியில் அவர் உரையாற்றும் பொழுது சொன்ன விஷயம் வந்து, நான் முன்வைத்த காலை பின் வைக்கப் போவதில்லை. எனவே தொடர்ச்சியா எவ்வளவு பேர் எவ்வளவு கோஷம் போட்டாலும் சத்தம் போட்டாலும் எனக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை நடத்தினாலும் என்னுடைய பணி நிற்காது, தொடர்ச்சியாக நான் எடுத்த காரியத்தை முடிப்பேன் என்பதாக உறுதிப்பட வந்து கூறியிருக்கிறாரு. இது குறித்தான விடயங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம் வாருங்கள். இது விஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக பார்க்க போது குறிப்பாக இலங்கை வந்து இப்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கூடிய ஒரு தேசமாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக அரசியல் செய்திகளால், அரசியல் நகர்வுகளால். அந்த வகையில பாத்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயத்தை வந்து ஆரம்பத்திலே கூறிவிட்டு ஏனைய செய்திகளுக்குள் செல்லலாம். அதாவது எதிர்காலத்துல மிக முக்கியமாக பாராளுமன்றத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வருவார் என்பதாக பேசப்பட்டு வருகின்றது. ஆனால் அவர் வரமாட்டார் என்பதாகவும் ஒரு தரப்பு வந்து கூறப்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு மூன்று தினங்களுக்கு தொடர்ச்சியாக அவரது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வந்து தங்கி இருந்து சிகிச்சை பெற்றால் மாத்திரம்தான் அவர் சாதாரண உடல்நிலையை அடையலாம் என்பதாக பேசப்பட்டு வருகின்றது. இப்ப பாத்தீங்கன்னா இதயத்துல ஒரு அடைப்பு காணப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இதற்கு அது பாத்தீங்கன்னா ஒரு தீர்வாக சத்திர சிகிச்சைக்கு செல்லலாமோ, பைபாஸ் செல்லலாமோ என்பதாக வந்து இப்பொழுது வைத்திய வட்டாரங்கள்ல வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பதாக வந்து பேசப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா அவர் பிணை வந்து பெறுவதற்காக உயர் நீதிமன்றத்துல தெரிவித்த கருத்துக்கள், அதாவது கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களை பொறுத்தவரையில் அவருக்கு நீர்ச்சத்து குறைபாடு அவருடைய உடல்ல வந்து காணப்படுது. எனவேதான் நீரிழிவு நோய், இதய நோய், இதய அடைப்பு, அதே வந்து நீர் சம்பந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுவது நிமித்தம் வந்து மூச்சு திணறல் போன்ற பல்வேறு விடயங்கள் காணப்படுவது நிமித்தம் அவருக்கு பிணை வழங்கப்பட வேண்டும் என்பதாக வந்து கோரியிருந்தார்கள்.
இந்த விடயங்கள் அனைத்தையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்ததுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பூதாகரமான விடயமாக இப்பொழுது மாறிவிட்டது. ஒரு முன்னாள் ஜனாதிபதியினுடைய மருத்துவ அறிக்கைகளை, மருத்துவம் சம்பந்தப்பட்ட விடயங்களை எப்படி நீதிமன்றத்துல சொல்லி அதை வந்து பொதுமக்களுக்கு வெளியில் சென்று ஊடகங்கள் மூலமாக வந்து உலகம் முழுவதும் பரவக்கூடிய வகையில வந்து செயற்படலாம், அப்படி செயற்பட்டது மிக தவறானது என்பதாக இப்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையுடைய பிரதி பணிப்பாளராக காணப்படக்கூடிய ருக்ஷான் வெல்லனவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை, குறிப்பாக இப்படியான விடயங்களை செய்யக்கூடாது, இது தவறான விடயம் என்பதாக வந்து இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. ஏன் இப்படியான விடயங்களை வந்து நீங்க செய்தீங்க என்பதாகத்தான் அவர் மீது இப்படியான ஒரு சட்டம் பாயப்போகின்றதாக பேசப்பட்டு வருகின்றது. அவர் இன்றைய தினம் நடத்திய ஒரு ஊடகவியலாளர் சந்திப்புல வந்து நான் வந்து குறிப்பாக மரணித்த பிரபாகரன், எல்டிடியினுடைய தலைவர் பிரபாகரன் வந்தாலும் நான் அவருக்கு சிகிச்சை அளிப்பேன், இது என்னுடைய கடமை, எனவே வந்து என்னுடைய வேலையே இதுதான் என்பதாக வந்து உறுதிப்பட வந்து கூறியிருக்கிறாரு. நிறைய யூடியூப்பர் சொல்ற மாதிரி, செய்தி சேவைகள் சொல்ற மாதிரி, செய்தி நிறுவனங்கள் சொல்ற மாதிரி வந்து அவர்களுடைய ஆசைக்கு இணங்க வந்து என்னால் வந்து செயற்பட முடியாது. எனக்கு மேல ஒரு பணிப்பாளர் வந்து காணப்படுறாரு, அவர் என்ன சொல்றாரோ அது தான் வந்து நான் வந்து செய்யலாம். எங்களுக்குள் சில அமைப்புகள் காணப்படுகின்றன, எங்களுக்குள் சட்டத்திட்டங்கள் காணப்படுகின்றன, எனவே அதற்குட்பட்டு தான் நாங்கள் வந்து வேலை செய்வோம். யார் வந்தாலும் இங்கே வந்து சிகிச்சை அளிக்கப்படும். எனவே வந்து இது தவறான விடயம் கிடையாது. எந்த ஒரு விடயம் வந்தாலும் அதனை வந்து எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்பதாக வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயமாக இப்பொழுது வந்து எதிர்காலத்துல பாராளுமன்றத்துக்கு வந்து அஹ் வடமாகாணத்தில் குறிப்பாக அஹ் யாழ் மாவட்டத்தை தவிர்த்து வவுனியாவிலிருந்து ஒரு புதிய பாராளுமன்ற உறுப்பினர், ஏழையவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் தான் எம் ஏ சுமந்திரன் ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு வருவதான அதிகமான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. அது ஏன் சொல்லி பாத்தீங்கன்னா வவுனியா மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த ஐயாயிரம் வாக்குகளுக்கு மேலே பெற்றுக்கொண்ட சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து உடல்நலக் குறைவால வந்து காணப்படுறாரு. எனவே அவருடைய இடத்தை வந்து பூர்த்தி செய்வதற்கு அந்த கட்சியில் அடுத்த அதிகமான வாக்குகளை பெற்றக்கூடிய எம் ஏ சுமந்திரன் வந்து பாராளுமன்றத்துக்கு வருகை தரலாம் என்பதாக வந்து தன்னுடைய ஒரு காணொலி மூலமாக டாக்டர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து கூறியிருக்கிறாரு. அதே இதுல இன்னும் ஒரு விஷயமாக வந்து யூஎன்பி சார்பில் ஏற்கனவே பாத்தீங்களா இருந்தா ரவி கருணாநாயக்க அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக காணப்படுறாரு. இன்னும் ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் வந்து அந்த கட்சி கிடைக்கப்பட்டிருக்கின்றது யூஎன்பி கட்சிக்கு. எனவே அந்த ஆசனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி யூஎன்பியினுடைய தலைவர் Ranil Wickremesinghe அவர்கள் வந்து பாராளுமன்றத்திற்கு வருகை தரலாம் என்பதாகவும் பேசப்பட்டு வருகின்றது. எனவே இரண்டு மிக முக்கியமான பழைய புதிய உறுப்பினர்களாக பாராளுமன்றத்துக்கு வரப்போகின்றார்கள். இந்த விடயங்கள் வந்து அடுத்தடுத்த நாட்கள் தான் தெரியக்கூடியதாக இருக்கும். ஆயினும் Ranil Wickremesinghe அவர்களுக்கு அதிகமான இப்பொழுது நோய் தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் வருகின்றது. இந்த சூழ்நிலை தான் வந்து அவருக்கு பைபாஸ் பண்ணலாமா இல்லையா என்பதாக வந்து இப்பொழுது பேசப்பட்டு வருவதாகவும் பேசப்படுகின்றது. இந்த விடயத்தையும் தன்னுடைய யூடியூப் காணொலியில பாத்தீங்கன்னா டோக் வித் சுதந்த் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுவும் நாளைய தினம் முதல் மிகப்பெரிய பூதாகரமான விடயமாக வந்து மாறப்போகின்றது. இதுவும் இன்னொரு மிக முக்கியமான விடயம். நேற்றைய தினம் தேசிய பிக்குகளுடைய தினம் வந்து அனுஷ்டிக்கப்பட்டது அலரி மாளிகையில ஜனாதிபதி தலைமையில. அந்த பிக்குகள் மத்தியில வந்து உரையாற்றும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய பிக்குகள் ஆரவாரமா ஜனாதிபதி வரவேற்றது மட்டும் இல்லாமல் வந்து அவர்கள் மத்தியில் மிக முக்கியமான காரசாரமான உரையை ஒன்று ஆற்றியிருந்தாரு. நாட்டுல மிக மோசமாக சட்டம் ஒழுங்கு வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. ராணுவத்துறையாக காணப்படலாம், இல்லைன்னா நீதித்துறையாக காணப்படலாம், பல்வேறு மட்டங்களை வந்து குறிப்பாக வந்து நீதித்துறை என்பது போலீஸ் மட்ட அதிகாரிகள் மட்டத்தில் வந்து புதையல் தோன்றதுக்காக பிரதி போலீஸ் அதிபர் ஒருவருடைய மனைவி வந்து செயற்பட்டிருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு இளம் பெண்ணையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு இளம் பெண் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ராணுவ தலைமையகத்திலிருந்து, ராணுவ கட்டமைப்பிலிருந்து எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள் வெளியே விற்பனை செய்யப்பட்டுள்ளன. எனவே இப்படி பல பிரச்சனைகள் வந்து காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் நிறைய குற்றங்களை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிரான என்னுடைய செயற்பாடுகள், நடவடிக்கைகள் ஒருபோதும் நான் நிறுத்தப் போவதே இல்லை. நான் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் கட்டாயம் வந்து அதனை சரியான விதத்தில் தான் செய்து முடிப்பேன். அதை வந்து செய்து முடிப்பதில் நான் திட சங்கல்பம் பூண்டிருக்கின்றேன். எனவே இதனை நிறுத்துவதற்கான எந்த விதமான தீர்மானமும் கிடையாது என்பதாக வந்து பிக்குகள் மத்தியிலே வந்து அடித்து கூறியிருக்காரு. ஏன் பிக்குகள் மத்தியில அப்படின்றத வந்து நான் அழுத்தமா சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா, கடந்த காலங்கள்ல இலங்கையில் ஏற்பட்ட பல்வேறு தீர்மானங்கள், பல்வேறு முடிவுகளுக்கு பின்னால் பிக்குகள் தான் காணப்பட்டார்கள். எனவே பிக்குகள் மத்தியிலே இப்படி தைரியமா வந்து உறக்க இப்படியான ஒரு கருத்தை சொல்றதுக்கும் ஒரு தைரியம் வேணும், ஒரு கட்ஸ் வேணும். எனவேதான் அவர்கள் மத்தியில வந்து யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் எடுத்துக்கொண்ட காரியத்தை எடுத்து முடித்து விடுவேன் என்பதாக வந்து நேற்று வந்து உறுதிப்பட வந்து கூறியிருக்காரு. எனவே இதற்கு பிறகு யாராவது சென்று வந்து பரிந்துரை செய்தாலோ இல்லை சொன்னால் அனுதாபத்திற்காக இவர்களை எல்லாம் இப்படி செய்யாதீங்கன்னு சொன்னாலோ வந்து ஜனாதிபதி கேட்கிறதாக இல்லை. எனவே எல்லோருக்கும் சேர்த்தா போல்தான் இப்படியான ஒரு விடை வந்து நேற்று தினம் வந்து அளிக்கப்பட்டிருக்கின்றது. சரி, இதையும் தாண்டி இன்றைய தினம் இப்பொழுது பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக வந்து ஜனாதிபதி பத்தாம் மாதம் பதினேழாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு இப்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இன்னும் முப்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இணைந்ததாகத்தான் அவர்களுக்கு வந்து அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து மிக முக்கியமான ஒரு அழைப்பாணை வந்து இவர்களுக்காக ஒரு நீதிமன்றத்தில் ஒரு கேஸ், அதாவது ஒரு வழக்கு வந்து காணப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்குல வந்து அவர்கள் ஆஜராகவில்லை. அவர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி சொன்ன விஷயம் வந்து அவர்களுக்கான அந்த அழைப்பாணை கடிதம் வந்து கிடைக்கவில்லை. எனவேதான் அவர்கள் வந்து ஆஜராகவில்லை. எனவே அழைப்பாணை கடிதம் கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அடுத்த இயரிங், அடுத்த வழக்கில் வந்து கலந்து கொள்வார்கள் என்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்னதான் ஜனாதிபதி பிரதமரை அழைக்கிற அளவுக்கு அவர்கள் மீது வந்து வழக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் வந்து ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் அந்த டிஜிட்டல் அடையாள அட்டை வந்து கொண்டு வரதுக்காக இந்தியாவோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டுக் கொண்டார்கள். எனவே அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது பல்வேறு சிக்கல்களை கொண்டது, பல்வேறு பிரச்சனைகளை கொண்டது. எனவே கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் போட்ட அந்த டிஜிட்டல் திட்ட அடையாள விஷயத்தை வந்து இந்த அரசாங்கம் இப்பொழுது முன்னெடுத்து செல்கிறது. எனவே இதனை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதாகத்தான் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச அவர்கள் வந்து இந்த வழக்கு தாக்கல் வந்து மேற்கொண்டிருந்தார். எனவே அந்த வழக்கு தாக்கலை விசாரித்த அந்த நீதிமன்றம் வந்து இன்றைய தினம் இவர்களுக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தது. எனவே அவர்கள் வராத பட்சத்தினால் இந்த வழக்கு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அன்றைய தினம் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் மேலும் முப்பது பேர் வந்து கலந்து கொள்வார்களா என்பதும் இப்பொழுது மிக முக்கியமான கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவிற்கு டிஜிட்டல் அட்டை வழங்குவதற்கான அந்த அதிகாரம் வழங்கப்பட்டால் குறிப்பாக நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமகன் ஒவ்வொரு மனிதனுடைய கட்டமைப்பும் தனிப்பட்ட தகவல்களும் அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே அது ஒரு நாட்டினுடைய குடிமகனுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் அது வந்து சட்ட ரீதியாக இது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்பதாக தான் பல காரண காரியங்களை முன்வைத்து இந்த வழக்கு தாக்கலும் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவேதான் இது சரியானதா பொருத்தமானதா, இதை வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லித்தான் இதனை வந்து இடைநிறுத்தணும் என்பதாகத்தான் விமல் வீரவன்ச இந்த வழக்கு தாக்கலை வந்து செய்திருந்தாரு. எது எப்படியோ பத்தாம் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த வழக்கு முடியும் வரைக்கும் நாங்கள் பொறுத்திருக்க வேண்டும். இதுதான் இலங்கையில இன்றைய தினம் அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற நடக்கின்ற விடயங்களாக இருக்கின்றன. எனவே இதனை உங்களோடு பகிர்ந்து கொண்டதேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.